எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை ஒரு பதினேழு நாட்களுக்கு கன்னிராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறக்கூடிய அமைப்பு புதனுக்கு மட்டுமே உண்டு. புதன் வந்து சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். ஜாதகத்தில் புதன் வந்து வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும். ஜோதிடம் ஆசிரியர்கள் வாக்கு தொழில் அமையும். எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறையில் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்க வைப்பார். புதன் வந்து கடகம், விருச்சிகம், மீனராசியில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி வந்து ஒரு நிலையில் இருக்காது. பேராசை பெருநஷ்டத்தை ஏற்படுத்தும். உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவு, கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சில் குளறுபடியை ஏற்படுத்தும். பதினேழு ஆண்டுகால புதன் திசையில் ஜாதகருக்கு வந்து கடன் வரும். அப்படி இல்லைன்னா உடலில் வந்து நோய் வரும். எதை சந்திக்காமல் புதன் வந்து விடவே மாட்டார். புதன் வந்து சமாதான கிரகம். எப்பேற்பட்ட வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் புதன் திசை வந்துச்சுன்னா வீட்லேயே அடங்கி ஒடுங்கி ஒரு ஓரத்தில் மூலையில் உட்கார வச்சுருவார். இதான் வந்து புதன் கொடுக்கக்கூடிய வேலை. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதியானவர் புதன். காலபுருஷனுக்கு மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி புதனாக இருக்கும்போது சுய ஜாதகத்தில் புதன் கெடாமல் இருக்க வேண்டும். புதன் கெட்டால் புத்தியும் கெட்டு போயிடும், உடலில் வந்து வீரியம் குறைந்து விடும், நரம்பு தளர்ச்சி வந்து உடலில் வந்து சக்தி இல்லாமல் போயிடும். மிதுன ராசிக்கு நான்காம் வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வந்து தாய் மாமனுடைய ஆதரவு இருக்கும். ஒரு காலகட்டத்துக்கு மேலே தாய் மாமன்களிடம் எதிர்ப்புகள்லாம் வரும். தாய் மாமன் வீட்டில் வந்து கல்யாணம் பண்ண முடியாது. அந்த மாதிரியான நிலையெல்லாம் மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். தாய் மாமன்கள் மூணு பேர் நாலு பேர் இருந்தாலும் அவங்க வீட்டில் பொன் கொடுப்பதோ பெண் எடுப்பதோ, புதன் வந்து நான்காம் வீட்டின் அதிபதியாக இருக்கும்போது பெரும்பாலும் பிற்காலத்தில் அந்நிய வன்னியம் குறையும். குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு பதினேழு நாட்கள் மட்டும் கன்னிராசியில் புதன் வந்து சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு பார்வையில் செவ்வாய் பார்வையில் அமர்கிறார். இது வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிக பணத்தை கொடுக்க போகிறது. நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பண வரவு உண்டு. குடும்பம் வந்து செல்வ செழிப்புடன் இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் நெருக்கமாக உங்களை தேடி வருவார்கள். நட்பு உறவுகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்றாக இருக்கும். தாய் மாமன்களிடம் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த நோய் நொடி தொந்தரவுகள் விலகும். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் மனைவி மகளுக்கு இது நோய் நொடி தொந்தரவு இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். நான்காம் வீட்டிலே புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் பெறும்போது படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் வந்து தடை தடங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். புதன் நான்காம் வீட்டில் அமரும்போது மன மகிழ்ச்சி ஏற்படும். சினிமா துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்க வைப்பார். அதே மாதிரி ஜோதிடர்கள் ஆசிரியர்கள் வாக்கு உண்மையால் ஜொலிப்பார்கள். எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் ஜொலிக்கலாம். ராகு பகவான் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ராகு பகவானுடைய பார்வை புதனுக்கு விழும்போது செல்போனு, கம்ப்யூட்டர், மீடியா, தொலை தொடர்புகள் மூலம் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. அதே மாதிரி கமிஷன், தரகர், புரோகர்களுக்கு, முதலீடு இல்லாத தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, அதாவது கமிஷன் மட்டும் பேசி கை மாற்றி விடக்கூடியவர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் மிக மிக சிறப்பாக இருக்கும். தாய் மாமன்கள் மூலம் இருந்து வந்த பகை விரோதம் நீங்கி நல்ல பண லாபம் உண்டு. நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் மூலம் நல்ல லாபத்தை இந்த புதன் வந்து பெற்றுத்தரப்போகிறார்.
வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் ஏதாவது தொந்தரவுகள் தொல்லைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகும். நட்பு வட்டங்கள் கூடும். மிதுன ராசி என்பதற்கு நட்புகள் மூலம் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இருந்து வந்த தொந்தரவுகள் நிவர்த்தியாகும். நான்காவது வீட்டிலே புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறும்போது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனங்கள் மூலம் ஏற்பட்ட விரயச் செலவுகள் குறையும். விரயத்திலே பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் புதன் சூரியன் கேதுவை பார்வை செய்யும்போது தாயார் வழியில் ஆதாயம் உண்டு. அதே மாதிரி மனைவி வழியிலும் ஆதாயம் உண்டு. வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். கையில் சேமித்த பணம் இருந்துச்சுன்னா நிலபுல சொத்துக்கள் வாங்கி போடக்கூடிய வாய்ப்பெல்லாம் மிதுன ராசி என்பதற்கு வருகிறது. புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகி சுக்கிரனுடன் கூட்டணி சேரப்போகிறார். புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் மிக பலமாக இருக்கும். மிதுன ராசி என்பதற்கு திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். உடனே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நான்காம் வீட்டிலும் ஐந்தாம் வீட்டிலும் புதன் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கி நல்ல மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சியின் மூலம் சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கப் போகிறது. பெரும்பாலும் இளைஞர்களுக்கு காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். குடும்பத்தில் வந்து சுப மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொலை தொடர்புகள் மூலம் செல்போனு, கம்ப்யூட்ரு, மீடியா, எழுத்துத்துறை, பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக இந்த புதன் பெயர்ச்சி இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடு வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.